பிரணவத்தின் பொருளாகவே தோன்றிய முருகப்பெருமானை போற்றி வணங்கிய பேரருளாளர்கள் காலந்தோறும் தோன்றி கந்தப்பெருமானின் புகழை பரப்பி வந்திருக்கிறார்கள். அவர்களுள் முக்கியமானவர் பாம்பன் ஸ்ரீமத் குமர குருதாச சுவாமிகள். நினைத்த நேரமெல்லாம் அழகன் முருகனின் புகழை கனிய கனிய பாடி பரவசமடைந்த பாம்பன் சுவாமிகள் சித்தியடைந்த தினம் இன்று 30ஆம் மே 2018 அனுஷ்டிக்கப்படுகிறது. பாம்பன் சுவாமிகளின் ஆராதனை நாளில் அவர்தம் திவ்ய சரிதத்தின் சில பகுதிகளை தரிசிக்கலாமே. 19ஆம் நூற்றாண்டின் இடைக்காலத்தில் தோன்றிய 1848 அல்லது 1950 என்கிறார்கள் மகான் சாத்தப்ப பிள்ளை செங்கமலம் தம்பதியருக்கு ஞான மகவாக ராமேஸ்வரத்தை அடுத்த பாம்பனில் பிறந்தார். இவரது இயற்பெயர் அப்பாவு என்கிறார்கள். தமிழையும் வடமொழியையும் கற்று 12 வயதிலேயே பாடல்கள் இயற்றும் திறமை பெற்றார். அருணகிரிநாத பெருமானை குருவாக வரித்துக் கொண்ட சுவாமிகள் கங்கையை சடையில் பதித்து என்ற பாடலை முதன் முதலாக பாடினார். திருமண வாழ்க்கையில் ஈடுபட்டு 3 பிள்ளைகளுக்கு தகப்பனார் சுவாமிகள். சண்முக கவசம், பரிபூரண பஞ்சாமிர்த வண்ணம் போன்ற பாடல்களை இயற்றினார். துறவரம் இருக்க பழனிக்கு முருகப்பெருமான் வரச் சொன்னதாக தனது நண்பரிடம் பொய்யுரைத்தார் சுவாமிகள். உடனே அவரது கனவில் காட்சி தந்த முருகப்பெருமான் பொய்யுரைக்கு தண்டனையாக தாம் கட்டளையிடும் வரை பழனிக்கு வரவே கூடாது என்று தடை விதித்தார். இதனால் சுவாமிகள் தமது இறுதி காலம் வரை பழனியை தரிசித்ததே இல்லை என்கிறது வரலாறு. 1994ஆம் ஆண்டு ராமநாதபுரம் அருகிலுள்ள பிரபன் வலசை என்ற இடத்தில் அமர்ந்து 35 நாள்கள் கடும் தவம் இருந்து முருகப்பெருமானின் அருட்காட்சியை கண்டார். அன்றைய தினம் சித்ரா பௌர்ணமி. அன்றிலிருந்து பௌர்ணமி வழிபாட்டை தொடங்கினார். துறவரம் மேற்கொண்டு சொந்தங்களையும் சுகங்களையும் இழந்தார். அருணகிரிநாதரை போல தலம்தோறும் சுற்றி பாடத் தொடங்கினார். 6666 பாடல்களையும் 32 வியாசங்களையும் எழுதி முருகப்பெருமானை கொண்டாடினார். தமிழகம் மட்டுமின்றி பெஜவாடா, கோதாவரி, விசாகப்பட்டினம், ஜெகநாதம், கல்கத்தா, கயா என்று காசி வரை திருத்தல யாத்திரை மேற்கொண்டார். 1918ஆம் ஆண்டு சுவாமிகள் வெப்பு நோயால் பாதிக்கப்பட்டார். அப்போது குமாரஸ்தவம் எனும் ஆறெழுத்து மந்திர நூலை இயற்றினார். அந்த பாடலால் பூரண குணம் பெற்றார். ஓம் ஷண்முக பதையே நமோ நம என தொடங்கும் இந்த மந்திர பாடல்களை பாடுவோர் சண்முகப் பெருமான் இரு தேவியர்களோடு மயில் மீது அமர்ந்த காட்சியை தரிசிப்பார்கள் என சுவாமிகள் தமது சீடர்களுக்கு உபதேசித்தார். முருகப்பெருமானை நாடிச் சென்ற இடமெல்லாம் மனம் உருகிப் பாடினார். இவரது தமிழால் மயங்கிய முருகப்பெருமான் பல அருள் விளையாட்டுகளை நடத்தினார். வயதான காரணத்தால் சுவாமிகள் சென்னையிலேயே தங்கியிருந்தார். 1923ஆம் ஆண்டு டிசம்பர் 27ஆம் நாள் சென்னை தம்பு செட்டி தெருவில் நடந்து சென்ற சுவாமிகளின் மீது குதிரை வண்டி சக்கரம் இடித்து கால் எலும்பு முறிந்து போனது. சென்னை சென்ட்ரல் பொது மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார் சுவாமிகள்.
குணப்படுத்துவது கஷ்டம் என்று மருத்துவர்கள் கைவிட்டு விட்டார்கள். ஆனால் முருகப்பெருமான் கைவிடவில்லை. தினமும் பாடிய சண்முக கவசம் அவரை காத்தது. 1924 ஜனவரி 6ஆம் நாள் இரவில் மயில் வாகனத்தில் தோன்றிய சண்முக கடவுள் 15 நாளில் குணப்படுத்துவேன் என்று வாய் மலர்ந்தார். அவ்வாறே சுவாமிகளின் கால் எலும்புகளை சேர்த்து குணப்படுத்தினார். முருகன் காட்சியளித்த அந்த நாள் இன்றும் மயூர வாகன சேவன விழா என மார்கழி மாத வளர்பிறை பிரதமை நாளில் கொண்டாடப்படுகிறது. சுவாமிகள் உருவாக்கிய மகா தேஜோ மண்டல சபையினர் இந்த விழாவை நடத்துகிறார்கள். அப்பொழுது பாம்பன் சுவாமிகள் இயற்றிய அசோக சாலவாசம் என்ற பாடல்களை வாசிப்பார்கள். இன்றும் சென்னை பொது மருத்துவமனையின் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை மன்றோ வார்டில் பாம்பன் சுவாமிகளின் திருவுருவப்படம் வைக்கப்பட்டிருக்கிறது. பூரண குணமடைந்த பாம்பன் சுவாமிகள் 1926ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 17ஆம் நாள் மகா தேஜோ மண்டல சபை அமைப்பு என்ற வழிபாட்டு அமைப்பை ஏற்படுத்தினார். தமது இறுதி காலம் நெருங்குவதை சுவாமிகள் அறிந்து கொண்டார். படிப்போரும் கேட்போரும் பரவசம் கொள்ளும் குமாரஸ்தவம் பாடியபடியே இருந்தார். கந்தபெருமானை அடையும் காலம் வந்ததை சுவாமிகள் உணர்ந்தார். உணவை மறுத்தார். சதா சர்வ நேரமும் முருகப்பெருமானை துதித்தபடியே இருந்தார். 1929ஆம் ஆண்டு மே 30ஆம் தேதி காலை 7:15 வரை பாம்பன் சுவாமிகள் மகா சமாதி அடைந்தார். அவரது சீடர்களும் பக்தர்களும் கலங்கி போனார்கள். ஆனால் அவரது உபதேசப்படி முருகப்பெருமானின் பாடல்களை பாடியபடியே சுவாமிகளின் இறுதி யாத்திரை முறைகளை செய்தார்கள். அடுத்த நாள் 1929ஆம் ஆண்டு மே 31 அன்று அலங்கரிக்கப்பட்ட புஷ்ப விமானத்தில் பாம்பன் சுவாமிகள் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டார். அவர் விதித்தபடி வங்கக்கடலோரம் சென்னை திருவான்மியூரில் சுவாமிகளின் திருவுடல் அடக்கம் செய்யப்பட்டு மகா சமாதி அமைக்கப்பட்டது. இன்றும் பல ஆயிரம் மக்கள் கூடி வழிபடும் இடமாக சுவாமிகளின் சமாதி ஆலயம் விளங்கி வருகிறது. இங்கு பௌர்ணமி வழிபாடு மிக மிக விசேஷமானது. இங்கு வந்து முருகப்பெருமானை வழிபடும் பக்தர்களை பாம்பன் சுவாமிகள் கைவிடுவதே இல்லை என பக்தர்கள் மெய்சில் இருக்க கூறுகிறார்கள். எளிய மக்கள் தாத்தா கோயில் என்றே இந்த ஆலயத்தை குறிப்பிட்டு வணங்கி வருகிறார்கள். திருவான்மியூர் பேருந்து நிலையத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் சுவாமிகளின் சமாதியை தரிசித்து பாம்பன் சுவாமிகளின் அருளுடன் ஆறுமுகனின் அருளும் சேர்த்து பெற்று சிறப்புற வாழலாமே.